விதவிதமாக பொய்கள் சொல்வதில் விடியா திமுகவின் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நோபல் பரிசை கொடுக்கலாம் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy விமர்சித்துள்ளார். கடலூரில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கலந்து கொண்டு அதிமுக தலைமையிலான வெற்றி கூட்டணி சார்பில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்தை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தல் நேரத்தில் விதவிதமாக பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்கு சேகரிக்கும் ஒரே கட்சி திமுக மட்டுமே என்று கூறினார். ஊழல் செய்வதிலும் லஞ்சம் வாங்குவதிலும் சூப்பர் முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமே என்று தெரிவித்தார். இந்திய நாட்டிலேயே ஊழலுக்காக ஒரு அரசாங்கம் கலைக்கப்பட்டதென்றால் அது திமுக ஆட்சிதான் எனவும் விமர்சித்தார்.
தேர்தல் வருகின்ற பொழுது சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்களும் கூட்டணி வைப்போம். அதனாலதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்து கூட்டணி சேர்ந்து இங்கே நாம் போட்டியிடுகிறோம். எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், இப்படி பல கட்சிகள் ஒன்றாக இணைந்து நாம் போட்டியிடுறோம். நாமும் வலுவான கூட்டணி. திரு ஸ்டாலின் அவர்களே இப்ப பேசுறாரு, இன்றைய தினம் விலைவாசி உயர்ந்துட்டுது, ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா உயர்ந்துட்டுது, மளிகை சாமானம் நாற்பது சதவீதம் உயர்ந்துட்டுது. ஸ்டாலின் கேட்கிறாரு தொலைபேசி வாயிலாக, நீங்கள்லாம் நலமானு. ஏங்க இவ்வளவு விலைவாசி உயர்ந்த போது நாம் நலமா இருக்க முடியுமா? இருக்க முடியுங்களா? ஒரு முதலமைச்சருக்கு யார் இப்படி சொல்லி கொடுத்தாருன்னே தெரியல. நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதான் படிப்பார். அது ஒரு பொம்மை முதலமைச்சர். நம்ம வீட்டில் குழந்தைகள்லாம் இருந்தா பொம்மை வாங்கிட்டு போய் அந்த குழந்தைய வேடிக்கை பார்க்கறதுக்காக நல்லா சாவி கொடுத்து விட்டுருவோம். அந்த பொம்மை டக்கு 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 டக்குன்னு கை தட்டுங்க, குழந்தை சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிதான் இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த அதிகாரி சொல்றதை கேட்டுக்கிட்டு என்ன நாட்டில் நடக்குதுன்னே தெரியாம தமிழ்நாடு முதல் மாநிலங்கிறார். தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்குது, இருக்குதுங்களா? சூப்பர் முதலமைச்சரா இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சரே சூப்பர் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். ஊழல் செய்வதில் சூப்பர் முதலமைச்சர், ஊழல் செய்வதிலே சூப்பர் முதலமைச்சர், லஞ்சம் வாங்குவதிலே அந்த பல இடத்துல பல துறையில லஞ்சம் தாண்டமாடுது. லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. கஞ்சா விற்பனையில நாங்க சொல்ல வேண்டியதுல உங்களுக்கே எல்லாம் தெரியுது. நாடு அப்படி குட்டிச்சவரா போயிடுச்சுங்க. அதனால ஒரு மாற்றம் தேவை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு காண வேண்டும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி மலர வேண்டும். அதற்கு இந்த அதற்கு இந்த தேர்தல் அடித்தளம் அமைய வேணும். இந்த தேர்தல் அடித்தளம் அமைந்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைய முடியும். இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்றா தான் அடுத்த வர தேர்தலில் நம்ம ஆட்சி அமைப்பதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட முடியும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நிறைய அறிவிப்பு கொடுத்தார். ஒரு அறிவிப்புல ரெண்டு அறிவிப்புல ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை கொடுத்தார். ஐநூத்தி அறுபது அறிவிப்புல ஒரு பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நாங்க அறிவித்த அறிவிப்புல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா முழு பூசணிக்காய் சோற்றில் மறைக்கிற மாதிரி பச்சை பொய்ய சொல்லுறார். பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கு. வாய் திறந்தா பொய் தான். மூட்டை மூட்டையா பொய் அவுத்து விடுறார். மூட்டை மூட்டையா பொய் அவிழ்த்து விடுறார்.
தொடர்ந்து பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் தாலிக்கு தங்கம், மினி கிளினிக், லேப்டாப் உள்ளிட்ட அதிமுக கொண்டு வந்த நல்ல திட்டங்களை நிறுத்தியதுதான் விடியா திமுகவின் சாதனை என விமர்சித்தார். மேலும் பொங்கல் தொகுப்பில் கூட ஊழல் செய்த ஒரே கட்சி விடியா திமுக மட்டுமே என கூறிய அவர், வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார கட்டணம், அத்தியாவசிய பொருட்கள் என அனைத்து கட்டணங்களும் விடியா ஆட்சியில் உயர்ந்துவிட்டதென குற்றம் சாட்டினார்.
எல்லாமே பொய். பொய்யத்தான் மூலதனமாக கொண்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் விடியா திமுக அரசு. அதோட இன்றைய தினம் பல வரிகளை போட்டு இன்றைக்கு மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க. வீட்டு வரி நகரத்தில் நூறு சதவீதம் உயர்ந்து போச்சு. ஆயிரம் ரூபா வீட்டு வரி கட்டிங்களா இப்போ ரெண்டாயிரம் ரூபா கட்டணும். கடைக்கு ஆயிரம் ரூபா வரி கட்டிங்களா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கட்ட வேணும். நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து போச்சு. எல்லாவற்றுக்கும் மேலாக கரண்ட் சார்ஜ் இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்திட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கரண்ட் பில் உயர்த்திட்டாங்க. ஆக இப்படி எல்லா வழியிலும் இந்த அரசாங்கம் இன்றைக்கு கரண்ட் பில் உயர்த்தியாச்சு, வீட்டு வரி உயர்த்தியாச்சு, குடிதண்ணீர் வரியும் உயர்த்திட்டாங்க. இப்படி எல்லா வரியும் உயர்த்திய ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டம். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது ஒரு பவுன் பவுன் கொடுத்தோம். ஐம்பதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தோம். பொறுக்க முடியாத திரு ஸ்டாலின் அதை ரத்து பண்ணிட்டார். அதே போல நம்ம மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானிய விலையில கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. இப்படி பல திட்டங்களை நிறுத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட கிராமத்திலிருந்து நகரம் வரை அம்மா மினி கிளினிக்கு கொடுத்தோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர். ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்து அந்த ஏழை மக்களுக்கு நாங்க வைத்தியம் பண்ணோம். அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை மூடிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள். அவர்கள் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் போட்டு லேப்டாப் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க வேண்டும்.
அந்த நோக்கத்துக்கு தான் இந்த திட்டத்தை கொண்டாந்து அதையும் கைவிட்டுட்டாங்க.
மேலும் கடலூரில் கடல் போல காட்சியளிக்கும் மக்கள் கூட்டமே அதிமுக கூட்டணியின் வெற்றிக்கு சாட்சி எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் C V Shanmugam, M C Sampath, Sorathur Rajendran, Arunmozhi Thevan, Suriyamoorthy உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.